வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். ஜனாதிபதியின் விசேட அறிவிப்பொன்றோ. முதலாவது சொத்து வருமானம் ஈட்டுவோர் உத்தேச வாடகை வரியிலிருந்து விடுவிக்கப்படுவார் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவிக்கின்றார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற அமர்வின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆற்றிய உரையின் போது, அத்துடன் சாதாரண வருமானம் ஈட்டுவோர்களுக்கு இந்த வரி விதிக்கப்பட மாட்டாது, அதிக வருமானம் ஈட்டுவோருக்கு இந்த வரி விதிக்கப்படும் என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இனி உழைக்கும் வருமானங்களுக்கு வரி கட்ட வேண்டும், அதே நேரத்தில் வாடகை விடுபவர்களும் வரி கட்ட வேண்டும் என்ற நிர்பந்தம் வழங்கப்படுகின்றது. மன்னாரில் குடும்ப தகராறு காரணமாக தவறான முடிவெடுத்த குடும்பத்தார். மன்னார் மடு பிரசலக பிரிவுக்கு உட்பட்ட பாலம்பட்டை பகுதியில் குடும்ப தகராறு காரணமாக குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கிறார். பாலம்பட்டை பகுதியினைச் சேர்ந்த நான்கு பிள்ளைகளின் தந்தையான இவரே உயிரிழந்திருக்கிறார். குடும்பத்துக்குள் ஒரு வாரத்துக்கு மேலாக கருத்து முரண்பாடு ஏற்பட்டு வந்த நிலையில் குறித்த நபர் இவ்வாறு விபரீத முடிவெடுத்து உயிரிழந்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மடு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் விபத்தில் காயமடைந்த குடும்பஸ்தர் உயிரிழப்பு. முல்லைத்தீவு ஒட்டி சுட்டான் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட முத்தையன்கட்டு பகுதியில் கடந்த பத்தாம் தேதி உந்துருளி விபத்தில் காயமடைந்த இருபத்தி ஏழு அகவையுடைய குடும்பஸ்தர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். வவுனியாவை பிறப்பிடமாக கொண்டு முள்ளியவளையில் வசித்து வந்த இருபத்தி ஏழு அகவுடைய ஸ்ரீஸ்கந்தராசா அரவிந்தன் என்ற குடும்பஸ்தரை உயிரிழந்திருக்கிறார். முத்தையன்கட்டில் கூலி வேலை செய்து வந்த குடும்பஸ்தர் வீதியில் சென்று கொண்டிருந்த வேளை பதினேழு வயதுடைய இளைஞன் ஓட்டிச் சென்ற உந்துருளி மோதியதில் படுகாயமடைந்திருந்தார். படுகாயமடைந்த இளைஞன் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்போதன வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட அங்கிருந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்திருக்கிறார். எனினும் விபத்தினை ஏற்படுத்திய பதினேழு வயதுடைய இளைஞன் காயமடைந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய நிலையில் ஒட்டிசுட்டான் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்படுத்தி வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. வெளிநாடொன்றில் பணியாற்றும் இலங்கை பெண்ணுக்கு நேர்ந்த துயரம். சவுதி அரேபியாவில் வீட்டு பணிப்பெண்ணாக பணிபுரியும் இலங்கை பெண் ஒருவர் தாம் கடும் சித்திரவதைக்கு இலக்காக இருப்பதாக முறையிட்டுள்ளார். தனது சேவை காலம் முடிவடைவதற்குள் தன்னை கொலை செய்து விடுவதாக மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. வீட்டின் உரிமையாளரினால் தாம் பல்வேறு சித்திரவதைகளுக்கு உள்ளாகி வருவதனால் தன்னை விரைவில் இலங்கைக்கு அழைக்குமாறு குறித்த பெண் கோரிக்கை வைத்திருக்கிறார். கொரவப்பத்தானை வில்லோயா பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி எட்டு வயதுடைய இந்த பெண் ஒன்றரை வருடங்களுக்கு முன்னர் வீட்டு வேலைக்காக சவுதி அரேபியா சென்றுள்ளார். எனினும் தான் பணிபுரியும் வீட்டின் உரிமையாளர் தம்மை பல்வேறு வகைகளில் சித்திரவதை செய்வதாக பாதிக்கப்பட்ட பெண் தெரிவித்திருக்கிறார்.
அண்மையில் இதுபோன்ற பல்வேறு பாலியல் ரீதியான சித்திரவதைகளை அனுபவித்த இலங்கை பெண்ணொருவர் தாயகம் திரும்பிய நேரத்தில் கணவனுடன் தான் பட்ட துயர வேதனைகளை தெரிவித்திருக்கிறார். இதனால் மன விரக்தியடைந்த கணவன் தற்கொலை செய்து கொண்ட குறித்த சம்பவம் அண்மை காலத்தில் இடம்பெற்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் கட்சிகளின் தலைவர்களை சந்திக்கின்றார் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர். இலங்கை வரும் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கும் தமிழ் கட்சிகள் தலைவர்களுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற இருக்கிறது. இன்று மாலை அல்லது நாளை மாலை இந்த சந்திப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் தமிழ் கட்சிகளின் தலைவர்களுக்கும் தனித்தனியாக அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் அனைவரையும் ஒன்றாக இந்திய வெளியுறவு அமைச்சர் சந்திக்க இருக்கிறார். சம்பந்தன் உதவியாளர் ஒருவரை அழைத்து செல்வார் என்றும் செல்வன் அடைக்கலநாதன், சித்தாந்தன், விக்னேஸ்வரன், செல்வராஜ கஜேந்திரன் உட்பட்டவர்கள் இந்த சந்திப்பில் கலந்து கொள்வார்கள். பாலியல் ரீதியான காட்சிகளை தயாரித்து சீன நிறுவனத்துக்கு விற்ற இலங்கை இளம் ஜோடிகள் கைது. சீன நிறுவனம் ஒன்றுக்கு இணையதளத்தில் பாலியல் வீடியோக்களை அனுப்பி பாரியளவில் பணம் சம்பாதித்த இரண்டு இளம் கணவன் மனைவியின தம்பதியினரை பிலியந்தலை போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்கள் கண்களை மறைக்கும் முகமூடிகளை அணிந்தபடி பாலியல் வீடியோக்கள் தோன்றியுள்ளனர். அந்த நோக்கத்துக்காக பயன்படுத்தப்படும் முகமூடி பெண்கள் பாலியல் உறவுக்கு பயன்படுத்தப்படும் ரப்பர் சாதனங்கள், குறிப்பிட்ட செயலி கொண்ட இரண்டு ஸ்மார்ட் போயின் மொபைல் போன்கள், வெள்ளை கிரீம் கொண்ட பொதிகள், இருபத்தி ஐந்து மில்லிகிராம் ஐஸ் மருந்து மற்றும் இரண்டு கஞ்சா கலந்த மாத்திரைகளையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அந்த வீட்டில் தங்கியிருந்தவர்கள் தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த சந்தேகத்துக்கிடமான தகவலை அடுத்து இந்த விசேட சுற்றிவளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. போலீசார் அந்த வீட்டுக்குள் நுழைந்த போது இரண்டு பெண்களும் படுக்கையில் காணப்பட்டனர். அவர்கள் பாலுறவில் ஈடுபட்டுள்ளனர். இதனை அவர்களின் கணவர்கள் இருவரும் படம் பிடித்துள்ளனர். இணையதளம் மூலம் வர்த்தகம் செய்வதாக கூறி குறித்த வீட்டை சிலருக்கு வருடங்களுக்கு முன்னர் ஒரு தம்பதி வாடகைக்கு பெற்றனர். இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வாடகை செலுத்தி இருப்பதுடன் சில மாதங்களில் புலசிங்கள பகுதியைச் சேர்ந்த மற்றும் ஒரு ஜோடியும் அங்கு வந்துள்ளனர். எனினும் குறித்த வீட்டில் பாலியல் ரீதியான வீடியோக்கள் பதிவு செய்து அவற்றை சீன நிறுவனத்துக்கு விற்று பாரியளவில் பணம் ஈட்டி வந்திருப்பதுடன் இரண்டு பெண்களும் பாலுறவில் ஈடுபடும் காட்சிகள், தம்பதிகளாக பாலுறவில் ஈடுபடும் காட்சிகளும் இங்கு பதிவு செய்யப்பட்டிருந்தன. சந்தேக நபர்கள் இந்த சீன நிறுவனத்தை ஃபேஸ்புக்கில் அடையாளம் கண்டு பின்னர் அதற்கு பயன்படுத்தப்பட்ட செயலியின் மூலம் காட்சிகளை நேரடியாக வெளியிட்டும் வந்துள்ளனர். இதனூடாக சந்தேக நபர்கள் வாரத்தில் ஒரு லட்சம் ரூபாவுக்கு மேல் சம்பாதித்திருப்பதாக போலீசின் விசேட தகவல் உறுதி செய்கின்றது. உண்மையான முகத்தை மறைக்க முகமூடி அணிந்து படப்பிடிப்பை நடத்தியுள்ளமை முதல்கட்ட விசாரணை. இந்த பாலியல் செயற்பாடுகளை இணையத்தில் வெளியிடும் போது சந்தேக நபர்கள் பின்பற்ற வேண்டிய தொடர் அறிவுறுத்தல்களையும் சீன நிறுவனம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறது. குறித்த வீட்டில் சோதனை நடத்தியதில் சுய இன்பக் கருவிகள், படப்பிடிப்புக்கு பயன்படுத்திய உபகரணங்கள், பாலியல் காட்சிகள் பதிவு செய்யப்பட்ட கைபேசிகள் சிலவற்றை போலீசார் கைப்பற்றியிருக்கின்றனர். கைது செய்யப்பட்ட நான்கு பிரதான சந்தேக நபர்கள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு வயதானவர்கள். ஆபாச காட்சிகளை தயாரித்து பொது காட்சிகள் வெளியிட்ட குற்றச்சாட்டத்தின் கீழ் இவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலிலும் வைக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஐக்கிய அமெரிக்க டாலர் முன்னூற்றி எட்டு ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா, கனேடியன் டாலர் இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபா, ஆஸ்திரேலியன் டாலர் இருநூற்றி ஐந்து ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி இரண்டு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபா, ஸ்டேலிங் பவுன் முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகள். பஹ்ரைன் தினார் எண்ணூற்றி ஆறு ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி மூன்று ரூபா, சவுதி அரேபியா ரியால் எண்பத்தி ஒரு ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹாம் எண்பத்தி ரெண்டு ரூபா. நோர்வூட் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பல பகுதிகளுக்கு நேரடியாக களம் விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார் செந்தில் தொண்டமான். நோர்வூட் நீவழி தொழிற்சாலை பிரிவில் ஏற்பட்ட தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்கு அடிக்கல் நாட்டுள்ள காணிகளை பிரதேசத்தினைச் சேர்ந்த அரச அதிகாரிகள் ஆக்கிரமித்து அவர்கள் பணிபுரியும் ஸ்தாபனத்தின் பெயரை பயன்படுத்தி வீட்டு பயனாளிகளை மிரட்டி இடத்தை அபகரிக்கும் செயலில் ஈடுபட்டுள்ளனர் என்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பில் பிரதேச மக்கள் அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் கவனத்துக்கு கொண்டு வந்ததை அடுத்து அந்த பகுதிக்கு அமைச்சர் நேரில் சென்று விஜயம் மேற்கொண்டார். குறித்த காணியானது காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவுக்கு சொந்தமான காணி என்பதை உறுதி செய்த அமைச்சர் அதை தோட்ட நிர்வாகம் முறையாக பெற்றுக்கொண்டுள்ளது என்பதையும் உறுதி செய்து கொண்டு வீடுகளை நிர்மாணம் செய்யும் பணிகளை உடன் ஆரம்பிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பிரமுகர்கள், காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் அமைச்சரின் உத்தியோகத்தர்கள் சென்றிருந்தனர். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் மோடி இலங்கை வருகின்றார். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை வருகை தருவார் என்பது உறுதியாகியிருக்கிறது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் எதிர்வரும் இருபதாம் தேதி இலங்கை வரும்போது பிரதமரின் பயண நிகழ்ச்சி நிரல் பற்றி பேசப்பட இருக்கிறது. கடந்த முறை பிரதமர் மோடி இலங்கை வந்தபோது வடக்கு மற்றும் மலையக பகுதிக்கு சென்றிருந்தார். எனினும் இம்முறை அந்த பகுதிகளுக்கு பயணம் மேற்கொள்வாரா என்பது சந்தேகம். திருமணம் முடித்து நான்கு நாட்களில் மணப்பெண்ணை கடத்திய கும்பல். அனுராதபுரம் பிரதேசத்தில் திருமணம் நடந்து நான்கு நாட்களின் பின்னர் இளம்பெண் கடத்தப்பட்ட சம்பவம் ஒன்று போலீஸ் நிலையத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இருபது வயதான பெண்ணை மூன்று பேர் கொண்ட கும்பல் ஒன்று கடத்தியிருக்கிறது. குறித்த பெண்ணின் தந்தை ஒரு போலீஸ் அதிகாரி என்றும் தெரிய வந்திருப்பதுடன் காலை மணப்பெண் முற்றத்தை துப்புரவு செய்து கொண்டிருந்த போது கும்பல் ஒன்றினால் வலுக்கட்டாயமாக கடத்தப்பட்டுள்ளார். மணப்பெண் அலறல் சத்தம் கேட்டு அக்கம்பத்தினர் ஓடி வந்த போதிலும் தடுத்து நிறுத்த முடியாமல் போனது. சம்பவம் குறித்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருப்பதுடன் வடமேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதேச போலீஸ் மா அதிபர் வசந்த கீதசிறி தெரிவிக்கின்றார். கடத்தல்காரர்கள் மூவரையும் கைது செய்ய போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதுடன் மணமகள் கடத்தப்பட்ட போது மணமகன் வீட்டில் இல்லை என்றும் கடத்தப்பட்ட மணப்பெண் குறித்து மாலை வரை எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை என்று போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர்.
கனடாவில் தஞ்சமடைந்திருக்கும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அனுராதபுரம் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உந்திக மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் திட்டமிட்ட செயல் என்று போலீஸ் தகவல் உறுதி செய்கின்றது. கனேடிய குடியுரிமை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் உத்தியோக பிரேமரத்ன குறித்த பிரதேசத்தின் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒருவர் இணைந்து இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். அதற்கு பயன்படுத்தப்பட்ட கைத்துப்பாக்கி உதவி போலீஸ் அத்தியட்சகருக்கும் போலீஸ் தனியம் வழங்கிய உத்தியபூர்வ கடமை துப்பாக்கி என்று முதல்கட்ட விசாரணை சொல்கின்றது. இந்த கைத்துப்பாக்கியை அரசு ஆய்வாளருக்கு அனுப்பி அறிக்கை செய்யுமாறு குற்றப்புலனாய்வுத்துறை நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. இது தொடர்பான அறிக்கை கிடைத்தவுடன் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள். எவ்வாறு இருப்பினும் உத்திக பிரேமரத்ன தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தற்பொழுது தனது குடும்பத்துடன் கனடாவுக்கு சென்றுள்ள விடயம் குறிப்பிடத்தக்கது. ஜனாசாக்களை எரிக்குமாறு விசேட நிபுணர் குழுவே பரிந்துரை வழங்கியது அமைச்சர் அலி சப்ரி. ஜனாசாக்களை எரிக்குமாறு விசேட நிபுணர் குழுவை பரிந்துரை வழங்கியதாகவும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் அலி சப்ரி குறிப்பிடுகின்றார். சன்ன பெரேரா தலைமையிலான பேராசிரியர் மெத்திக விதானகே உட்பட நிபுணர் குழு இந்த பரிந்துரை வழங்கியதாகவும் அப்போதைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த விமல் வீரவன்ச உதய கம்பன்பில கூட வைரஸ் ஜனாசாக்களை அடக்கம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருந்தனர். அடக்கம் செய்ய அனுமதி அளிக்காதது நல்ல விடயம் என்று குறித்த நிபுணர் குழுவுக்கு ஒரு குறித்த மதத்தைச் சேர்ந்த மதகுரு கடிதம் எழுதி இருந்ததாகவும் கூறப்படுகிறது என்று இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் இந்த செய்தியை அம்பலப்படுத்தி இருக்கின்றார் அலி சப்ரி அவர்கள். ரணிலோடு கூட்டு வைக்க எனக்கு பைத்தியமில்லை குறிப்பிடுகின்றார் மைத்திரி. எனது கொள்கையும் ரணிலின் கொள்கையும் ஒத்துப்போகாது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசின் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி குறிப்பிடுகின்றார். ரணிலோடு கூட்டு வைக்க தனக்கு பைத்தியம் இல்லை என்று முன்னாள் நல்லாட்சி அரசின் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா இந்த குற்றம் சுமத்தலை வைக்கின்றார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட்டால் அவரோடு இணைவீர்களா என்பது வினவிய போது தனது தேசியவாத கொள்கையும் ரணிலின் புதிய லிபரல்வாத கொள்கையும் ஒத்துப்போகாது என்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா. இணையதளங்களில் நடைபெறும் மோசடிகளில் சிக்கும் இலங்கை பெண்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இணையதளங்களில் நடைபெறும் மோசடிகளில் சிக்கும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதோடு பண மோசடிகள் தொடர்பில் நூற்றி ஐம்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கணனி குற்றப்பிரிவு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி தர்சிககுமாரி தலைமையில் இடம்பெற்று வருவதுடன் இதேவேளை திருமண விளம்பரங்கள் மூலம் இளம்பெண்கள் ஏமாற்றி மோசடியில் ஈடுபடும் ஓய்வு பெற்ற இராணுவ மேஜர் ஒருவர் கணனி குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். தற்போதைய விசாரணைகளின் போது இவரது திருமண விளம்பரங்களில் ஏமாற்றமடைந்த பத்து இளம்பெண்கள் பற்றி தெரிய வந்திருக்கிறது. குறித்த சந்தேக நபர் பத்திரிகை விளம்பரங்களை வெளியிட்டு புகைப்படங்கள், தகவல்களை வாட்ஸ்அப் மூலம் பரிமாறி பல லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்திருக்கின்றார். இந்த சந்தர்ப்பங்களில் சாரதியின் குழந்தையை வைத்தியசாலைக்கு அழைத்து செல்வதாக கூறி ஒரு யுவதியிடம் இரண்டு லட்சம் ரூபாய் பெற்று ஏமாற்றியதாகவும் கணனி குற்றப்பிரிவு கிடைக்கப்பட்ட முறைப்பாட்டின் வாயிலாக மேற்கொள்ளப்பட்ட முதல் கட்ட விசாரணை சொல்கின்றது. இதில் சிக்கியவர் முன்னாள் இராணுவ மேஜர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நிறைவேற்றப்பட்ட மரண தண்டனை நீதியமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். இலங்கையில் கண்டி போகம்புரை சிறைச்சாலையில் வைத்து நாற்பத்தி ரெண்டு பேருக்கு தூக்குத்தண்டனை நிறைவேற்றப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயத்தினை நீதி சிறைச்சாலைகள் அலுவல்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச அறிவிக்கின்றார். நாடாளுமன்றத்தில் உறுப்பினர் புத்திக பத்திரன எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் வழங்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையில் முப்பத்தி ஒரு பேர் தூக்கிலிடப்பட்டதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வரையில் நாற்பத்தி ரெண்டு பேருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டதாகவும் அதன் பின்னர் இலங்கையில் மரண தண்டனை நடைமுறை இல்லை என்றும் சுட்டிக்காட்டியிருந்தார். கொழும்பில் வெடித்துள்ள போராட்டங்கள் நாடாளுமன்றத்தில் முன்பாக ஓய்வூதிய சங்கம் ஆர்ப்பாட்டம். நாடாளுமன்றத்தில் வீதிக்கு முன்பாக அரசு ஓய்வூதிய சங்கங்களின் தேசிய அமைப்பினால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. போராட்டத்தின் போது ஏற்படும் கலகத்தை தடுப்பதற்கு நீர்த்தாரை பிரயோக வண்டிகள் நிறுத்தப்பட்டிருப்பதுடன் ஏராளமான காவல்துறையினரும் குவிக்கப்பட்டுள்ளனர். நன்றி.